வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. கொடநாடு வழக்கில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலாக கேரளாவிலிருந்து கைது செய்யப்பட்ட குற்றவாளிகள் கொடுத்த வாக்குமூலத்தை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்திருக்கிறார்கள் சிபிஐ துறை அதிகாரிகள். இந்த வழக்கை பொறுத்தளவிற்கு கடந்த 4 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த வழக்கின் முடிவு என்னவாக இருக்கும் என்று பெரிதளவில் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அதிமுகவின் ஆட்சியிலேயே தமிழக காவல்துறையால் கண்டுபிடிக்கக்கூடிய இந்த வழக்கை இத்தனை ஆண்டுகள் காலதாமதம் செய்வதற்கு காரணம் சாட்சிகள் சரியாக இல்லாதது, குற்றவாளிகளாக கருதப்படக்கூடியவர்கள் தொடர்ச்சியாக மரணம் அடைந்ததும் குறிப்பிடத்தக்கது. இறுதியாக இந்த வழக்கு தமிழக அரசு ஒட்டுமொத்தமாக சிபிஐ துறைக்கு மாற்றப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. ஏனென்றால் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் வந்த பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தின் வாக்குறுதியான கொடநாடு வழக்கின் குற்றவாளி யார் என்பதை கண்டுபிடிப்போம் என்பதை வாக்குறுதியாகவே கொடுத்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் தான் இந்த வழக்கு சிபிஐ துறைக்கு மாற்றப்பட்டது. இருந்தபோதிலும் இந்த வழக்கிற்கான குற்றவாளிகள் யாராக இருக்கக்கூடும் என்ற பல்வேறு கட்ட விசாரணை முடிவுக்கு வந்த நிலையில் கிட்டத்தட்ட 454 நபர்களிடம் விசாரணையும் நடத்தப்பட்டது. சசிகலா, ஓபிஎஸ் அனைவரிடம் விசாரணையும் நடத்தப்பட்டது. கடைசியில் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் விசாரணை நடத்துமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்த நிலையில் அவரிடம் பெறப்பட்டுள்ள வாக்குமூலமும் குற்றவாளிகள் சொன்ன வாக்குமூலமும் ஒற்றுப்போவதாக தெரிய வந்ததன் காரணமாக தற்பொழுது இறுதியாக சிபிஐ துறையினர் இந்த வழக்கை நீதிமன்றத்தில் கடைசியாக சமர்ப்பித்திருக்கிறார்கள். இதில் எடப்பாடி பழனிசாமி அவர்களது தூண்டுதலின் பெயரில்தான் கேரளாவிலிருந்து கூலிப்படைகளை வரவழைத்து கொடநாடு பங்களாவில் கொலை மற்றும் கொள்ளை சம்பவங்கள் நடைபெற்றதாகவும் பல ஆயிரம் கோடி மதிப்புள்ள தங்க நகைகளையும் கைப்பற்றியிருப்பதாகவும் முக்கியமான ஆவணங்களையும் கைப்பற்றியிருப்பதாகவும் தற்பொழுது செய்திகள் கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்த வழக்கின் பொறுத்தளவிற்கு டெல்லியில் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களை விசாரணைக்காக அழைத்து செல்வதற்கு நீதிமன்றத்தின் அனுமதியையும் தற்பொழுது கேட்டு சிபிஐ துறையினர் மனு ஒன்றை தாக்கல் செய்திருக்கிறார்கள். இந்த மனுவை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. ஒட்டுமொத்தத்தில் கொடநாடு வழக்கில் எடப்பாடி தான் குற்றவாளியாக இருந்தால் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கு துரோகம் செய்துவிட்டதாக கூறி அதிமுகவின் தொண்டர்களை எடப்பாடியை விரட்டி அடிக்கலாம் என்றும் ஓபிஎஸ் அவர்கள், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் இவர்கள் தெரிவித்திருப்பது சரியா தவறா? அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருந்து கொண்டு பல்வேறு சிக்கலிலும் மோசடி வழக்குகளிலும் தொடர்ச்சியாக எடப்பாடியின் பழனிசாமியின் பெயர் அடிபட்டு வருவதால் அவர் பொதுச் செயலாளர் பதவிக்கு தகுதியானவரா அல்லது இந்த வழக்கின் குற்றவாளியாக எடப்பாடி இருந்தால் அவருக்கு என்ன தண்டனை வழங்கலாம் என்பதை கூறுங்கள்.